ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகாபெரிவாச்சரணம். சிவன் சார் துணை. ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் நமஸ்காரம், வணக்கம், வந்தனம், சுபதினம். இன்னைக்கு சிவராத்திரி. சிவராத்திரியை முன்னிட்டு சிவன் சார் யோக சபையில் சமீபத்தில் நான் எடுத்த சில விஷுவல்ஸை போட்டு அதுக்கு மேலே எப்போதும் போல் நான் சொல்கிற அந்த ஜீவன் முக்தி மகானந்த அதையும் போடணும்னு நினச்சிருந்தேன். அதற்கு முன்னாடி ஒரு விநாயகர் செய்த ஒரு அற்புத திருவிளையாடலை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு அதற்கு பிறகு அந்த பதிவிற்கு செல்கிறேன். நாங்கள் வந்து ஐடி காரிடாரில் பெருங்குடி ராமப்பா நகரில் நாங்கள் எங்கள் கிரகம் இருக்கு. எங்கள் கிரகத்துக்கு மிக சமீபமாக இஷ்டசித்தி விநாயகருடைய கோவில் இருக்கு. இந்த கோவில் அந்த விநாயகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல். எப்படின்னாக்க, நேற்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அங்கே துர்க பூஜை நடக்கும். ஸோ அந்த துர்க பூஜை நடக்கிறதுக்கு நாங்கள் வந்து இங்கேருந்து போய் கொஞ்சம் பால் பூலாம் வாங்கி கொடுத்துட்டு வர்றது வழக்கம். அதற்காக நான் கிளம்பியிருந்த போது என் மனைவி லதா வந்து அவள் ஃபோனில் ஏதோ பேசியிருந்தா. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பால்லாம் கொடுத்துட்டு வந்த போது அதே பூஜா கம் டைனிங் ரூமில் லதாவுடைய எல்டர் சிஸ்டர் அவங்களுடைய கணவர் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க உட்காந்து பேசியிருந்தாங்க. அவங்களோட பேசி முடித்து விட்டு அவங்க கிளம்பி காரில் போனாங்க. வாசலில் போய் அனுப்பிச்சிட்டு திரும்பி வந்தோம். சாயங்காலம் இந்த இஷ்டசித்தி விநாயகர் கோவிலுக்கு சென்று தினமும் தேங்காய் உடைக்கிறது வழக்கம். அதை உடைச்சிட்டு திரும்பி வந்த உடனே என்னுடைய மனைவி வந்து என்னுடைய மொபைல் ஃபோனை நீங்கள் எங்கேயாவது எடுத்தீங்களான்னு நான் சொன்னேன். நான் எதுவும் எடுக்கலை. இல்லை அது எங்கன்னு தெரியல, எனக்கு அந்த நம்பர் ஃபோன் பண்ணுங்க, எங்கேயாவது வச்சுட்டேன்னா பார்க்கலான்னா என்னோட மொபைல்லேருந்து அவன் நம்பர் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன் அதில் அடிக்கிறது கேட்கறது என்னோட மொபைலில். ஆனால் வெளியில் அவளோட மொபைல் ரிங் சத்தம் எங்கள் வீட்டில் ஃபுல்லாக கேட்கவே இல்லை. அவள் என்ன சொல்கிறா, நான் மொபைல் எடுத்துன்னு எங்கேயுமே போகல, அங்கே பக்கத்தில் வந்து நாகநாதீஸ்வரர் கோவில் இருக்குது, அங்கே போய் எண்ணெய் கொடுத்துட்டு வந்தேன். பட் அப்போ போகும்போது கூட நான் வந்து மொபைல் எடுத்துன்னு போகல அப்படின்னா எனக்கு டவுட்டு, ஒரு வேளை எடுத்துன்னு போய் எங்கேயா விழுந்திருக்குமோன்னு ராத்திரி அந்த கோவில் வரைக்கும் ரோட்டில் நடந்து போய் பார்த்துட்டு வந்தோம், எங்கேயுமே இல்லை. அண்டு சப்போஸ் எங்கேயாவது வந்து துணியில் மடித்து வைக்கும்போது உள்ளே போயிருந்தோ இல்லை பாத்திரத்தை எடுக்கும்போது வச்சுருந்தா கூட மொபைல் ரிங்டோன் கேட்காமையா இருக்கும். டோட்டலாக நிசப்தமாக இருக்குது. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணால் அங்கே ரிங் போகிறது. ஸோ இது வேற யாராவது கையில் கிடச்சிருந்தா கூட அவங்க வந்து ஹலோ சொல்லி நாங்கள் தான் இந்த ஃபோனை வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதுவும் நடக்கலை. எனக்கு ஒன்றுமே புரியல.
ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, அந்த டைனிங் கம் பூஜா ரூமில் அவங்கெல்லாம் உட்காந்து பேசியிருந்தாங்க இல்லையா உறவுக்காரர்கள், அவங்க மறந்து போய் ஏதாவது எடுத்துன்னு போயிருக்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு லதா வந்து அவங்க சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால், இல்லை இல்லை நீ சொன்ன உடனே நாங்கள் எங்கள் பேக்கெல்லாம் பார்த்துட்டோம், இங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம பிள்ளையார் வந்து பார்த்துக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். படுக்கையில் இருக்கும்போது எனக்கு ஒரு நினைவு வந்தது. என்னன்னா, ஏதாவது வேண்டுதல் பாக்கி இருக்கா நான் யோசிக்கும் போது ஆமாம் என்று என் புத்தி சொன்னது. அது என்னன்னா, போன மார்கழி மாதம், அதாவது டிசம்பரில் மியூசிக் அகாடமி சீசன், நான் டெய்லி அந்த கச்சேரிக்கு போகிறது வழக்கம். கொஞ்சம் நாள் கார் எடுத்துன்னு போனால் இந்த பார்க்கிங்லாம் ஏதாவது இஷ்யூ வர போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து ஆட்டோவில் ஓலாவில் ஆட்டோ புக் பண்ணிட்டு இங்கேருந்து அங்கே போய் இறங்கினேன். மியூசிக் அகாடமி வாசலில் இறங்கிட்டு என்னோடய மொபைல் எடுத்து அதில் ஜிபே பண்ணலான்னு வந்தபோது அவர், சார் என்கிட்ட ஜிபே கிடையாது சார், கேஷ் தான், கேஷ் கொடுத்துருக்கேன்னா. சரின்னு பாக்கெட்லேருந்து பர்ஸ் எடுத்து அவனுக்கு கேஷ் கொடுத்துட்டு அவன் ஏதோ மீதி கொடுத்தான், அதையும் வாங்கிட்டு மியூசிக் அகாடமிக்குள்ளே போய் கச்சேரியில் உட்காந்து அந்த கச்சேரியை ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்க்குறேன், மொபைலை காணும். அப்படியே உறைஞ்சி போச்சு. ஏன்னா அப்போ தான் புதுசாக வாங்கின ஒரு மொபைல் அது. அது எங்கடா தொலைச்சிட்டோன்னு வெளியில் வந்து பார்க்குறேன், என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா ஓலால தான் வந்ததுனால அந்த இது அவனுடைய ஃபோன் நம்பரும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அது ஆட்டோவும் இருக்குது. But how to reach him எனக்கு புரியவே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பக்கத்தில் இருக்காங்க, அவங்க ஃபோனில் பார்க்கலான்னு பார்த்தா யாருமே பக்கத்தில் இல்லை. மோ இப்போ மியூசிக் அகாடமி உள்ளே போனால் எல்லாரும் கச்சேரி கேட்டுன்னு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. நான் தவிக்கிறத பார்த்து அங்கே செக்யூரிட்டியாக இருந்த police, high level police inspector என்ன சார் ப்ராப்ளம்னு கேட்டால் நான் இதை சொன்னேன். உடனே அவர் என்ன பண்ணார், அவருடைய ஃபோனை கொடுத்து உங்கள் நம்பரை ஃபோன் பண்ணுங்க சார்னு சொன்னார். அப்போ அந்த ஃபோன் ரிங்டோன், அந்த மொபைல் எங்கே விழுந்ததுன்னு தெரியாது, அது ஆட்டோ தான் இருக்கான்னு தெரியாது, அந்த டிரைவர் எடுப்பானான்னு தெரியாது. அந்த ரிங் போயின்னு இருக்கும்போது எங்கள் இஷ்ட சித்தி விநாயகருக்கு வேண்டிண்டேன், இந்த மொபைல் திரும்பி கிடைத்தால் உங்களுக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு. நான் வேண்டிண்ட முடித்த உடனே அந்த டிரைவர் ஃபோன் எடுத்தான். சார் உங்கள் மொபைல் தானா சார் இது? இங்கே தான் சார், இங்கே பின்னாடி நான் சவாரி போயிட்டுருக்கேன், அங்கே இடுக்கில் கடந்தது, அவங்க எடுத்து கொடுத்தாங்க, உங்கள் மொபைல் தானா அப்படின்னு. ஆமாப்பா அங்கே விட்டுட்டேன்ப்பான்னு. அது திரும்பி கொண்டு கொடுப்பா அப்படின்னு சொன்னேன். அவன் சொன்னான், நான் உங்கள் ஆழ்வார்பேட்டில் இறக்கிட்டு நான் உடனே டியூட்டி பிடிச்சி இப்போ கிட்டத்தட்ட டவுன் தாண்டி கொண்டு போய் இறக்கணும் சார். நான் நீ இறக்கிட்டு திரும்பி அங்கேருந்து வந்து மொபைலை வந்து மியூசிக் அகாடமியில் கொடுத்துட்டு அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னேன். அவன் சொன்னான், சார் நான் வந்து மீட்டர் போடாமல் வர வரக்கூடாது சார், மீட்டர் போடாமல் வந்தால் வேறு சவாரி கூப்பிட்டாங்கன்னா நான் போயாகணும்னா, நீ மீட்டர் போட்டுண்டே வா, நீங்கள் என்ன அமௌண்ட் ஆகுதோ அந்த அமௌண்ட்டை கொடுக்குறேன்னு சொன்னேன். சரி சார்னு சொன்னான். இது நடந்த ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் நான் கச்சேரிக்குள்ளேயே போகாமல் அந்த மியூசிக் அகாடமி பிளாட்ஃபாரத்துலேயே வெயிட் பண்ணியிருந்தேன். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் அந்த டிரைவர் திரும்பி வந்து சிரிச்சுட்டே என் மொபைலை திருப்பி கொடுத்தான். அவன் மீட்டரில் பார்த்தா அது நூற்றி அறுபது ரூபாய் என்னமோ ஆயிருந்தது. அவனுக்கு இந்தாப்பா வச்சுக்கோன்னு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்த இஷ்ட சித்தி விநாயகருக்கு பெரிய thanks சொன்னேன்.
அதுக்கப்புறம் அந்த வேண்டுதலை மறந்துட்டேன். இதுதான் எனக்கு தூக்கத்தில் ஞாபகம் வந்தது. ஆஹா, அந்த நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கலையே அப்படின்னு காலையில் எழுந்த உடனே உடனே போய் நான் உடைக்க கூட இல்லை, எங்கள் பக்கத்தில் க தேங்காய் கடை இருக்குது, அங்கே போய் நூற்றி எட்டு தேங்காய் வாங்கிட்டு வந்து கீழே வச்சுட்டு எங்கள் செக்யூரிட்டிகிட்ட, இது கொஞ்சம் அந்த மேலே இதை நாரெல்லாம் பிரித்து வைப்பா, நம்ம போய் உடைக்கணும்னு சொல்லிட்டு மாடிக்கு வரேன். உடனே ஃபோன், அதாவது லதாவுடைய அக்காவும் அக்கா கணவரும் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய காரில் இன்னைக்கு கார்த்தால டிரைவர் துடைக்கும் போது பார்த்தா அந்த ஃபோன் ஃப்ரண்ட் சீட் கீழே கடந்திருக்கு. அதாவது லதாவுடைய அத்திம்பேர் அவர் ஃபோனும் லதாவோட ஃபோனும் ஒரே கவர் போல இருக்கு. அவர் தன்னோட ஃபோனை உள்ளே வச்சிருந்தா நினச்சிட்டு இவ ஃபோனையும் எடுத்துட்டு அங்கே போய் சீட்டில் உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த ஃபோனு, லதாவோட ஃபோனு அவர் சீட்டுக்கு பின்னாடி விழுந்திருக்கு. அவர் அதை கவனிக்கல, தன்னோட ஃபோன் தான் இருக்கேன்னு இறங்கி போயிட்டார். ஸோ டிரைவர் காலையில் பார்த்து அந்த ஃபோனை எடுத்து கொடுத்தான். ஸோ நான் இன்னும் உடைக்க கூட இல்லை, அந்த நூற்றி எட்டு தேங்காய் வாங்கின்னு வந்த உடனே அந்த இஷ்ட சித்தி விநாயகர் தன்னுடைய திருவிளையாடலை நிறுத்தி எங்களுக்கு அந்த ஃபோனை திருப்பி கொடுத்தார். இப்போ கடவுளே இல்லைங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பதிவு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ சமீபத்தில் சிவன் சார் யோக சபையில் எடுத்த அந்த விஷுவல்ஸ் மேலே ஜீவன் முக்தி மகானந்த பார்க்கலாம்.
ஜீவன்முக்தி மகானந்த சாட்சிபூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய சிவார்யாய நமோஸ்துதே. ஜீவன்முக்தி மகானந்த சாட்சிபூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய சிவார்யாய நமோஸ்துதே. ஜீவன்முக்தி மகானந்த சாட்சிபூதாய யோகினே மகாஸ்வாமி கனிஷ்டாய சிவார்யாய நமோஸ்துதே.
சிவன் சார் துணை, மகா பெரிவாச்சரணம். ஓம் நம சிவாய.